அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து போர்ஸ்டேட் உள்ள அந்த கிளாண்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது பிரச்சனை யாருக்கு இப்படி வரும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக வரும் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து. இப்போ வந்து நம்ம நிறைய வந்து இதில் பார்த்துட்டு இருந்தோம் பகுதி யோகா பகுதியில் வந்து பெண்களுக்கு, அப்புறமேட்டு குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாருக்குமே பார்த்துட்டு இருந்தோம். சமமாக இருக்கவங்க எல்லாருக்குமே asanas பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பகுதி வந்து ஆண்களுக்காக மட்டுமே வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த போஸ்டேட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறுநீர் பை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் இருக்கும். இந்த ஒரு சின்னது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வால்நட் அளவுக்கு அந்த அக்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் வந்து இந்த கிளாண்ட் வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம வயசு ஆக ஆக ஒரு 35-40 வயசு ஆக ஆண்களுக்கு வர வர வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அது வந்து அழுத்தம் கொடுக்கறதுனால சிறுநீர் போகிற இடத்துல வந்து வலி ஏற்படுறது, அதுக்கப்புறமேட்டு ரத்தப்போக்கு வர்றது, அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் நிறையவே வரும். வயசு ஆக ஆக 40 வயசு 50 வயசு ஆக ஆக அது கொஞ்சம் பெருசு பெருசாக வளரும். அதை வந்து நம்ம எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் வளராமல் இருக்கிறதுக்கும் அதை கட்டுப்படுத்துறதுக்காக வந்து என்ன பண்ணணுங்கிறது தான் நம்ம இந்த ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஆசனங்கள்லாம் பார்க்கலாம். முதல் ஆசனம் இந்த மாதிரி நம்ம vajrasana ல உட்காந்துக்கலாம். vajrasana ல உட்காந்துட்டு இந்த வலது காலை வலது பக்கம் இப்படி பிரிக்க போகிறோம், இடது காலை இப்படி இடது பக்கம் பிரிக்க போகிறோம். அப்படியே வந்து இப்படி கீழே வந்து இப்படி உட்கார போகிறோம். ரெண்டு முட்டியும் வந்து சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். உங்கள் பட் வந்து கீழே இருக்கும். ரெண்டு கால் வந்து தனியாக வந்து இது மாதிரி இருக்கும். நம்ம வஜ்ராசனத்துல ரெண்டு கால் மேலே வந்து குதிக்கால் மேலே உட்காருவோம். இதுல வந்து அந்த மாதிரி உட்கார மாட்டோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி உட்காரது கொஞ்சம் சிரமமா இருக்கும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நீங்க உட்காந்து உட்காந்து பழகிட்டீங்கன்னா சரியாகும். அப்படி இல்லைன்னா நீங்க தலையாணி இல்லாட்டா அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கால் இந்த மாதிரி ஆகும் போது இந்த இடத்துல ஆங்கிள் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். அது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கீழேயும் வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். அடுத்த ஆசனம் தண்டாசனால உட்காந்துக்கலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிடலாம். கால்களை வந்து தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது வந்து baddha konasana பண்ண போறோம். அதாவது பட்டர்ஃப்ளை. வலது காலை மடிச்சு இப்படி வச்சிடலாம். இடது காலையும் இப்படி மடிச்சு இப்படி வச்சிடலாம். இப்போ கைகள் ரெண்டும் சேர்த்து இதுல கோத்துடலாம். கோத்துட்டு நல்லா அப்படி வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேரா வைங்க. நேரா வச்சுட்டு இந்த காலை உங்களால எவ்வளோ கீழே கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழே கொண்டு போங்க. ஒன்று கை இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு கையுமே எடுத்து கீழே வந்து இப்படி அழுத்துங்க. இப்போ அழுத்தும் போது என்ன ஆகணும்னா ரொம்ப இப்படி கீழே போகும்போது கொஞ்சம் இந்த இடத்துல வலிக்கும். இந்த கிராயின் ஏரியால கொஞ்சம் வலிக்கும். இந்த காலை வேணா நீங்க கொஞ்சம் இப்படி முன்னாடி நகர்த்திக்கோங்க. நகர்த்திட்டு இந்த கையை வச்சு கீழே நல்லா அப்படி அழுத்துங்க. அழுத்தும் போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இது பண்றோம். கையில் நல்லா அப்படி கீழே வச்சு அழுத்துங்க.
இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து baddha konasana வந்து அப்படியே வந்து மேலும் கீழேயுமே வந்து நீங்கள் நகர்த்தலாம். கைகளை இப்படி கோத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ கால் வந்து உள்ளே கொண்டு போக முடியுமோ அவ்வளோ உள்ளே போயிட்டு கால் நல்லா கீழே வைங்க. நல்ல முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ அப்படியே வந்து பொறுமையாக பண்ணுங்க. பொறுமையாக ரெண்டு காலை மேலே தூக்கிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே வைக்கலாம். மறுபடியும் up down up down up down up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து ஒரு காலை வந்து மடக்கியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நீட்டியும் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு காலை மட்டும் நம்ம இப்படி வந்து மேலே பிடிக்க போகிறோம். மேலே பிடிச்சி இப்படி வச்சுக்கோங்க. இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. நல்லா வந்து இந்த பக்கம் பின்னாடி பின்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒன்று நீங்கள் இப்படி பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு கை எப்படி வசதி வருதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த கால் பாதத்தை இந்த எல்போ இதில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அதை பார்த்துக்கோங்க. நல்லா இப்படி பின்னோக்கி கொண்டு போகணும், நடுவில் வரணும். இப்படி பின்னாடி போகணும், நடுவில் வரணும். அந்த மாதிரி வந்து பண்ணணும். உங்களால் எவ்வளோ எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், வேகமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இடது காலில் பண்ணிக்கலாம். 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெச் மாதிரி. இது ஆசனா இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ஆசனா வந்து பண்ணோம். இது வந்து ஸ்ட்ரெச்சு, இது வந்து போஸ்டேட்குள்ள ஆசனங்கள்.
இதில் வந்து நம்ம ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 3 ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம் பகுதியில். இது பகுதி 1 வீராசனம் வந்து பார்த்தோம். அது ஒன்றும் இல்லை, vajrasana மாதிரி உட்காந்துட்டு நம்ம காலை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்க போகிறோம். இது உட்காரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் அப்பயே வந்து சொல்லியிருப்பேன், ஒரு பில்லோவில் அந்த மாதிரி போட்டு உட்காந்துக்கலான்ட்டு. அந்த மாதிரி பண்ண முடியலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த வீராசனா, அதுக்கு அப்புறமேட்டு baddha konasana பண்ணோம். baddha konasana பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மற்ற பகுதியிலலாம் வந்து சொல்லியிருப்பேன், பத்த கோணாசனங்கிறது அந்த பட்டர்ஃப்ளை போஸுங்கிறது வந்து குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனங்கள் வந்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குமே வந்து இது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த பெல்விக் ரீஜனில் மட்டும்தான் அந்த அதுதான் வந்து அந்த சிறுநீர் பைக்கு கீழே தான் வந்து இந்த போஸ்டேட் கிளாண்ட் இருக்குது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ அதனால இந்த ஏரியா ஃபுல்லாக அவங்களுக்கு இடுப்பு பகுதி இருக்கிற ஃபுல்லாமே வந்து உங்கள் ஹிப்பு நல்லா ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அதுக்கு அந்த இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மசாஜ் பண்ணி தரும். அதுக்காக வந்து நம்ம இந்த baddha konasana பண்ணோம். அடுத்ததுல ஆசனங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த ஆசனங்களை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து முயற்சி பண்ணணும். ஆண்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா, ஆண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களை விட வந்து ஆண்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போகிறது இதெல்லாம் வந்து அவங்க வந்து அவங்கள பற்றி அவங்கள வந்து கவனிச்சிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு டக்குன்னு செக் பண்ணுறது, ஹெல்த் செக்அப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிக்க மாட்டாங்க. வேலை வேலைன்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருப்பாங்க. 50 வயசு வரும்போது தான் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து உருவாகிட்டே வரும். அதனால நம்ம முன்கூட்டியே வந்து ப்ரிவென்ஷன் பண்ணுற மாதிரி வந்து இந்த ஆசனங்கள்லாம் கொஞ்சம் டெய்லி பேசிஸில் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா வந்து இந்த எந்த ப்ராப்ளமே வராது. இது எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.